அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 1.5 ஏக்கருக்கான சைட்டு பார்க்குறோங்க. 1 ஏக்கர் 50 சென்ட்டு. இப்போ பாருங்கள், சைட்டில் நல்லா சிறப்பான பணம் ஜாலம் இருக்குது. ட்ரை லேண்டு தாங்க, செம்மண் பூமி. இப்போ நம்ம வந்து பவுண்ட்ரி லைன் பார்த்தீங்கன்னா இதோ இருக்குது பார்த்தீங்களா, பனைமரம், சிங்கிள் பனைமரம், அதான் பவுண்ட்ரி லைன். அப்படியே பாருங்கள், வரப்பு இருக்குது. அதுக்கு அப்படியே ஸ்ட்ரைட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சதுரமாக கிடச்சிது சைட்டு. சைட்டு பாருங்கள். இப்போ வந்து இந்த சைட்டு வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இது வந்து அனந்தமங்கலம் சிவன் கோயிலுக்கு பின்னாடியே இருக்குங்க. மெயினாக இதுதான் வந்து இதில் வந்து சிறப்பு. நம்மளுக்கு கோயிலுக்கு பக்கத்துலேயே 1.5 ஏக்கர் கிடச்சிருக்கு. அங்கே பாருங்கள், அனந்தமங்கலம் மலை கோயில், அது தெரியுதுங்களா? அதுதான், அது பின்னாடி தான் இருக்குது சைட்டு. இந்த மலை கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்குது அனந்தமங்கலம் சிவன் கோயில். பாருங்கள், 1.5 ஏக்கர் ட்ரை லேண்டு, செம்மண் பூமிங்க. இதுக்கு வழி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அந்த அதுக்கான வழியை பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வழி தான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அரசு புறம்போக்கு நிலம். நம்மளுக்கு தார் ரோட்லேருந்து ஒரு 200 அடி உள்ள இந்த போதுங்க பார்த்தீங்களா பாதை. நம்மளுக்கு வந்து தார் ரோட்லேருந்து ஒரு 200 அடி தான். இப்போ நம்ம தார் ரோட்டாண்ட போயிட்டு நம்ம சைட்டை காட்டுறோம். இப்போ வந்து நம்ம வழி தார் ரோடு எவ்வளோ தூரம் இருக்குதுன்னு பார்க்கலாம். இதெல்லாம் வந்து அரசு புறம்போக்கு நிலம் தான். அதனால் வந்து நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, வழிக்கு வந்து பிரச்சனை இல்லை. இது பார்த்தீங்களா, இதுதான் தார் ரோடு. நம்ம தார் ரோட்லேருந்து ஒரு 200 அடி தான் உள்ள. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. பாருங்கள், சிவன் கோயில் வந்து நல்லா அருமையாக தெரியுதுங்க. சிவன் கோயிலுக்கு பின்னாடியே லேண்டு. அதனால் வாங்குங்க, சீக்கிரமாக வாங்குங்க, நல்லது தான், நல்ல இடம். வாங்க, லாஸ்ட்டாக சிவன் கோயில் அந்த என்ட்ரன்ஸும் காட்டிடுறேன். சிவன் கோயிலுக்கும் அந்த இடத்துக்கு ஜஸ்ட்டு ஒரு 500 மீட்டர் தான் இருக்கும். சிவன் கோயில் எல்லையும் அது பாருங்க, அனந்தமங்கலம் வனத்துறை அருகாமையில் உள்ளது. நல்ல சைட்டுங்க. ட்ரைலாக இருந்தாலும் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு அது போர் போட்டாலே போதும், சர்வீஸ் செய்து. அது பாருங்கள், என்ட்ரன்ஸ் இதுதான் சிவன் கோயில்.
நம்மளுக்கு வந்து சிவன் கோயிலுக்கு அருகாமையிலேயே வந்து 1.5 ஏக்கர் தாங்க, கம்மி விலையில் அதுவும். சரிங்களா? நன்றி.